Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோட ஸ்டேஜஸ் பார்க்கலாம். இது நீங்கள் கடந்து வந்துட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நிறைவடைஞ்சிட்டீங்க. எந்த இடத்துல இருக்கீங்கன்னு பார்க்கலாம். இதன் பிறகு என்ன நடக்கும்னு பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சிடலாம். The stages of certificate verification, point number one, document and questionnaire for certificate verification doc point number two. இதெல்லாம் அப்படியே கடந்து வந்துட்டோம். சாஃப்ட்வேர் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சாச்சு. வென்யூ ஃபார் the certificate வெரிஃபிகேஷனும் முடிச்சிங்க. பாயிண்ட் நம்பர் எயிட் முடிஞ்சிச்சு. லெவல் ஒன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பிளானும் முடிஞ்சிச்சு. லெவல் ஒன் வெரிஃபிகேஷனும் முடிஞ்ச பிறகு அடுத்து daily report of certificate verification, daily என்னென்ன அந்த ப்ரொபோசல் வருது அதையும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இதையும் நம்ம கடந்துட்டோம். பேஜ் நம்பர் நைன்டீன் பாருங்கள். Status note on legal cases, எவ்வளோ லீகல் கேசஸ் இருக்குன்னு சொல்லி பாயிண்ட் நம்பர் நைன்டீனில் சொல்லிக்கோம். அதையும் கடந்து வந்தாச்சு. Now submission of provisional selection list for approval of the board. இவ்வளோதாங்க. அதாவது இப்போது ஸ்டேஜஸ் நம்பர் நைனில் இருக்கிறோம். இது நல்லா புரிஞ்சுக்குங்க. யாரெல்லாம் டிஆர்பியில் பிடி டிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு அந்த எப்போ யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, எப்போ கவுன்சிலிங் வரும்ன்றவங்களுக்கான பதில் இதுதான். பாயிண்ட் நம்பர் எயிட்டீன் பாருங்கள். Special provision for absent candidates level two certificate verification. Absent கேண்டிடேட்டுக்கு CV எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போதைக்கு இங்கே தான் ஹேங் ஆகி நிற்குது. எங்கே நிற்குது? Status note on the legal cases. எத்தனை லீகல் கேசஸ் இருக்குது? இது வந்து ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டை அஃபெக்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு இஷ்யூஸ் இருக்குது. ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டை அஃபெக்ட் ஆகாத பட்சத்தில் பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி போ டுவெல் டுவெண்ட்டி போயிடுவாங்க. Submission of provisional selection list for the approval of the board. இப்போது டிஆர்பியோட போர்டு மெம்பரோட அப்ரூவலுக்கு போயிடுச்சுன்னா பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் என்ன நடக்குது பாருங்கள். Hosting of the provisional selection list இது வந்துடுச்சு. ஏன்னா முன்னாடி சொன்னது சிவி, இப்போ பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி ஒன் எல்லாருக்குமே தெரியும். Hosting of the provisional selection list டோட்டலாக வந்துடுச்சு. சரி, பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி டூ பாருங்கள். Objection tracker for grievances related to level two certificate verification. Provisional selection list upload பண்ணிட்ட பிறகு இந்த லெவல் டூ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் யாராவது அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்களா அவங்களுக்கான ஒரு டைமும் கொடு கொடுக்குறாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு அப்புறம் எத்தனை அப்ஜெக்ஷன் வருதோ அந்த அப்ஜெக்ஷனுக்கு சரியான வகையில் ஆன்சர் பண்ண முடிஞ்சால் ஆன்சர் பண்ணிவிட்டு, ஆன்சர் பண்ண முடியாத பட்சத்தில் அதற்கான லீகல் இஷ்யூ என்னன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் டிஸ்போசல் பண்ணணும். ஸோ எதுக்கு தீர்வு கொடுக்கணுமோ தீர்வு கொடுக்க போகிறாங்க. தீர்வு கொடுக்க முடியாததை இது தீர்வு கொடுக்க முடியாது, உங்களை ஹோல்ட் ஆன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்போசல் பண்ணணும். இப்போ இந்த பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி த்ரீல தான் எல்லா ப்ரொவிஷன் செலெக்ஷன் டீச்சர்ஸும் அப்படியே ஹோல்ட் ஆகி நிற்கிறோம் நிற்கிறீங்க. அப்ஜெக்ஷன் டிஸ்போசல். இப்போ நிறைய அப்ஜெக்ஷன் போயிட்டுருக்கு. தமிழ் டிபார்ட்மெண்ட், இங்கிலீஷ், மேக்ஸு, ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு வழக்குகள் போகிறதுனால இந்த அப்ஜெக்ஷன்ஸை தீர்வுக்கு உட்பட்டதாக ஒரு டிஸ்போசல் கொடுத்துட்டாங்கன்னா point number twenty four move ஆகிடும் TRB. எது? Communication to the provisional selected candidates. யாரெல்லாம் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் இதில் இருக்கீங்களோ உங்களை அவங்க கம்யூனிகேட் பண்ணுவாங்க. எப்படின்னா Speed Post வழியாக கம்யூனிகேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதை அப்படியே அடுத்த பேஜில் பார்க்கலாம். இருபத்தஞ்சாவது பாயிண்டில் தான் forwarding the selection list to the user department. உங்களுக்கு Speed போஸ்ட்லேயும் வந்துடும். நீங்கள் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், எந்த சிஓ ஆஃபீஸில் போய் மீட் பண்ணணும், சிஓ ஆஃபீஸில் மீட் பண்ணணுமா, சென்னை எழிலகத்துக்கு வரணுமான்றதெல்லாம் உங்களோட ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் வரும். பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன அப்படின்னா handing over the file to the record room. User department போயிட்டு அப்புறம் இந்த B T T R B selection லிஸ்டெல்லாம் எங்கே போய் சேர்ந்துருன்னா ரெக்கார்ட் ரூம் போய் சேர்ந்துருன்றாங்க. இதுதான் ஒட்டுமொத்த twenty six step step of the certificate verification. அவங்க எல்லாருக்குமே தெரியும். யாருக்காவது இது புரிஞ்சிருக்கா அப்படின்னா நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்குன்றதை பதிவு பண்ணுங்க. அப்ஜெக்ஷன் டிஸ்போசல் இந்த ஸ்டேஜில் தான் இப்போது டீச்சர்ஸோட அந்த ஸ்டேஜே இருக்குது என்னை பொறுத்த வரையும். அடுத்து communication to the provisional selection list, இது கேண்டிடேட்ஸு. இது முடிஞ்சிட்ட பிறகு தான் forwarding to the selection list of user department. சரி, இப்போ பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் என்னது? Communication to the provisional selection candidate இருக்கு இல்லைங்களா? இது என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். இது இருக்கு பாருங்கள். இதுதான் memorandum of the provisional selection list. Point number twenty-four, memorandum of the provisional selection shall be sent to the provisionally selected candidate by the speed post within seven days from the approval of the provisional selection list by the board. இதை நான் பெருசாக தமிழில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கே தெரியும். TRB போர்டு அப்ரூவல் பண்ணிடுச்சுன்னா ஏழு நாளைக்குள்ளே உங்களுக்கு Speed போஸ்ட்டில் இன்டிமேஷன் வந்துடும். அதன் பிறகு TRB என்ன பண்ணுதுன்னா forwarding the selection list to the user department. The provisional selection list has to be sent to the user department along with the soft copies of the document of the candidate with the week's time. Within a week within a week's time, ஒரு வாரத்துக்குள்ளே அனுப்பிச்சிடுன்றாங்க. போர்டு மெம்பர்கிட்ட பெர்மிஷன் வந்துருச்சுன்னா ஏழு நாளைக்குள்ளே உங்களுக்கு Speed போஸ்ட்டில் வந்துடும். எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், எங்கே போய் நீங்கள் மீட் பண்ணணும் கவுன்சிலிங்க்கு அப்படின்னு வரப்போகுது. இது வந்து அப்ரூவல் வந்துட்ட பிறகு யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே அனுப்பிடுன்றாங்க. திரும்ப என்ன நடக்குது? ஹேண்ட் ஓவர் the அந்த ஃபைல் எப்படி மெயின்டைன் பண்ணுது? The entire file, soft and the hard copies, have to be handed over to the record room within a one week from the date of forwarding provisional selections to the user department. அவ்வளோதாங்க. ஸோ இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிற அத்தனை டீச்சர்ஸும் நீங்கள் எல்லாருமே சேஃப் ஜோனில் தான் இருக்கிறீங்க. இதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. எதற்காக? போர்டு மெம்பரோட அந்த பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. இது மேலே இது நடந்துன்னு இருக்குது. இப்போ பாயிண்ட் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ நடந்துட்டு இருக்குது.
Representation of the received through the objection tracker shall be proposed processed and the, the details of the submitted the board within a forty-eight hours from the date of the closing objection tracker. Board has to pass order, அதுதான் main. Board has to pass orders within a three days from the last date of the receipt of the representation சொல்லியிருக்காங்க. இப்போது தமிழ் ப்ரொவிஷன் லிஸ்ட்டு ரீசெண்டாக தான் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான அந்த ரெப்ரசன்டேஷன் ப்ரொபோசல் எல்லாம் இருக்குது. அது க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா எத்தனை நாளைக்குள்ளே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் within three days the board has to pass orders. T R B board வந்து எப்போது ஆர்டர் பாஸ் பண்ணும் அப்படின்னா மூணு நாள் டைம் வச்சுருக்காங்க. Board has to pass orders within a three days from the last date of the receipt of the representation. Tamil provision selection லிஸ்ட்டில் இருக்கிற எரர்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணிட்ட பிறகு போர்டு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு மூணு நாள் ஆகுன்றாங்க. இந்த மூணு நாளைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஏழு நாளைக்குள்ளே Speed போஸ்ட்டில் தகவல் வரப்போகுது. அதே அந்த ஒரு வாரத்துக்குள்ளே யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் அனுப்பிச்சிடுவாங்க. இவங்க வேலை இதோட முடிஞ்சிடும். யூசர் டிபார்ட்மெண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா இவங்களோட சாஃப்ட் காப்பி அண்ட் ஹார்ட் காப்பியெல்லாம் இவங்க ரெக்கார்ட் ரூமில் வச்சுக்க போகிறாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் மாவட்டத்தில் இருக்கிற சிஓ ஆஃபீஸில் பார்த்து கவுன்சிலிங் போயிட்டு உங்களுக்கான பள்ளியை தேர்ந்தெடுத்து நீங்கள் கல்வி சேவை செய்ய ஆரம்பிக்க போகிறீங்க. இதை பற்றிய தகவல்கள் தெரியணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்த வீடியோ ப்ரொவிஷன் செலெக்ஷன்ஸ் டீச்சர்ஸுக்கு ஆயிஷா வழியாக வழிகாட்டுதல் தொடரும். இந்த தகவல் தமிழ்நாட்டில் எந்த சேனல்லையும் வரல அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா லெஃப்ட் சைடில் லைக் போடுங்க, அதே மாதிரி கமெண்ட் போடுங்க. சார் இந்த மாதிரி ஒரு தகவலை எந்த சேனலும் கொடுக்கல, எந்த அகாடமியும் கொடுக்கல, எந்த குரூப்பும் கொடுக்கல, யாருமே சொல்லலை அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு என்ன எண்ணம் இருக்கோ அதை கமெண்ட்டில் போடுங்க. என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுலேயும் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் ஓகே. அப்புறம் இந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட் டீச்சர்ஸுக்கு கவுன்சிலிங்கான கைடன்ஸுக்கான ஒரு குரூப் லிங்க்கு, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை நான் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இது போன்ற தகவலை எனக்கு கிடைக்கும்போது உங்களுக்கு நான் பகிர்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க. நான் கசடர கற்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாதான் நான் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இந்த தகவல் எனக்கு நேற்று தெரிந்தது, அதனால் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். ஸோ தமிழ் ப்ரொவிஷன் லிஸ்ட்டோட அந்த ரெப்ரசன்டேஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா அதிலிருந்து போர்டு மெம்பர் டிசிஷன் எடுத்துட்டாங்கன்னா மூணு நாளைக்குள்ளே வெளியே வந்துடும் எல்லா தகவலும். ஸோ உங்கள் வீட்டுக்கு Speed Post கண்டிப்பாக வரும். காத்திருங்கள், நல்லதாகவே எல்லாம் நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கிற ஆயிஷாவின் கசடர கற்க.